யார் வந்ததுக்கு அப்புறம் அப்படின்னு சொல்ல முடியாது மக்கள் மனநிலை எப்படி இருக்குன்னு தான் நம்ம பார்க்கணும் அதை விலை கொடுத்து வாங்க தான் என்னோட ஆழமான நம்பிக்கை அதே ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி செஞ்சாங்கன்னா அந்த மாதிரி வளர்ச்சி நிற்காது நான் என்ன சொல்கிறேன் அவங்களுக்கு புரியும் அது மக்கள்கிட்ட போய் தெளிவாக சொல்லுவேன் அந்த மாதிரி வளர்ச்சி நிற்காது உரம் இருக்கணும் மண் இருக்கணும் அதை சார்ந்து வளரும் பயிராக இருக்கட்டும் நாடு செழிக்கணும்னா அது இருக்கணும் பணம் மட்டும் இருந்தால் பார்த்தாதுங்க மனம் இருக்கணும் இன்னொன்று சொல்கிறேன் பழைய பாட்டு தான் அது புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை இன்னும் வெற்றியே பெறலை சரியா மக்கள் தீர்ப்பு இருக்கு அது வந்து ஒரு சும்மா ஒரு டாட்டுன்னு நினைக்க கூடாது சில சமயம் அது ஒரு நாம மாதிரியும் வரும் விரலில் வைக்கிறது அந்த டாட்டுங்கிறது ஃபுல் ஸ்டாப் அநீதிக்கு நாமன்றது தேசத்தை ஏமாத்த நினைக்கிறவங்களுக்கு சரியா சார் இப்போ வந்து நடிகர்கள் அரசியல் தெரியாது சமீபத்தில் வந்து நடிகர் விஜயோட அரசியல் தம்பி வரட்டும் நல்ல வரட்டும் அது கரெக்டான வயசில் வர்றார் வரணம் வர்த்தம் அது நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயம் பீக்கில் இருக்கும்போதே வர்றாருன்னா அது ரொம்ப பெரிய விஷயம் இன்னொன்று சொல்கிறேன் அவர் உடனே நான் என் கடமையை முடித்து வருகின்றார் தொழில் முழு நேரம் இதில் வருவார்னு ஒரு அண்ணனா என்னோடய ஆசை அது அதுலேயும் நடிக்கணும் ஏன்னா அது தேவைப்படும் சில விஷயங்கள் திரையில் சொல்லும்போது இன்னும் ரீச் ஆகும் பழைய பாட்டெல்லாம் இப்போவும் பட்டுக்கோட்டையார் பாடினது கண்ணதாசன் ஐயா பாடினது அவங்கெல்லாம் பாடினது நம்ம ஏன் இன்னும் பாடுறோம் அவ்வளோ நாங்கள் எப்போவுமே சொல்கிறது உண்டு சுதந்திரம் அப்புறம் ஏன் தலைவர்களுடைய தரம் குறையுதுன்னு மக்கள் கேட்கும்போது நான் அதை ஒதுக்க மாட்டேன் அது என்னென்ன தரம் குறையில புத்திசாலிகள் இருக்காங்க விஞ்ஞான வளர்ச்சி இருக்குது எல்லாருக்கு பற்று அப்போது ரொம்ப இருந்தது எல்லாருமே ஒற்றுமையாக இருந்து இப்போ நம்ம எல்லாம் பிறந்திருந்தால் அப்போ நம்மளும் போராடிருவோம் சுதந்திரத்துக்கு இப்போ இன்னொரு மாதிரி சுதந்திரக்கு போராடுறோம் மக்கள் புள்ளி வைப்பாங்கன்னு சொன்னீங்க அது திமுகவுக்கு இல்லை பாஜக உங்களுக்கு ஜூன் தெரிஞ்சிருமே வரட்டம் எல்லாம் இந்தியர்கள் தானே அத்தனை இந்தியர்களுக்கும் உரிமை இருக்கு வெள்ளையன வெளியேறிய சொல்லியாச்சு இங்க இந்தியர்களே மனம் மாறுங்கள் தான் சொல்ல முடியும் குணம் மாறுங்கள் தான் சொல்ல முடியும் வராதுன்னு சொல்ல முடியாது எல்லாருக்கும் உரிமை இருக்கு நம்ம எல்லாம் இந்தியர்கள் உன் போக்கு சரியில் மக்கள் மாற்றிடுவாங்க நீ நல்லா இது வந்து ஆட்சி அது நல்லா இருந்துச்சுன்னா மக்களையே மாற்ற போகிறாங்க நிர்வாகம் நல்லா இருந்தால் மக்கள் நல்லா இருந்தால் மக்களையே மாற்ற போகிறாங்க ஒரு எக்ஸாஸ்டிவ் பீரியடுன்னு இருக்குது அந்த பீரியட் எக்ஸாஸ்ட் ஆச்சுன்னா தென் அந்த ஏன் அமெரிக்காவில் நாலு வருஷம் அப்புறம் இன்னொரு நாலு வருஷம் அதோடு நிறுத்துகிறாங்க சரி டயர்ட்னஸ் செட்டின் ஆன்டி வில் செட்டன் அது வந்து ஃபெட்டிக் அந்த ஃபெட்டிக் இருக்கக்கூடாது ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் இப்போ பைடன் இந்த வயசில் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான் என்னதான் நல்ல முடிந்ததாக இருந்தாலும் வயது ஒத்து வராது அவ்வளோதான் முடியும் ஸோ யூ நீட் யங்ஸ்டர்ஸ் டு கம் ஒரே கட்சி மத்தியிலோ எங்கேயோ இருந்தால் அது ஸ்டேலாகி தான் போகும் இன்பமும் துன்பமும் இயற்கையின் ஏதி ஏற்றத்தாழ்வுகள் மட்டும்தான் மனிதனின் ஜாதி கரெக்டா அந்த ஏற்றத்தாழ்வு இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும் அதுதான் ஆட்சி எத்தனை நாள் ஆட்சியில் இருக்கிறோம்னு இல்லை அது பூஜ்யமாக இருக்கா இல்லை ராஜ்யமாக இருக்கான்னு பார்க்கணும் அதிமுக பெரிய இடத்துலேருந்து அவர் திரு ஓபிஎஸ் வந்து இப்போ வந்து தனிச்சு வந்து இப்போ பலாப்பலச்சனத்தில் வந்து ராம்நாத் கோவிந்தை அவர் அவங்க பெரியவங்க மரியாதைக்குரியவங்க அவங்களுக்கு அவ்வளோ அனுபவம் இருக்குது நான் சொல்லி தெரிய வேண்டும் என்ற அவசியம் இல்லை ஒப்பினியன் ஏதாவது தேவைப்பட்டால் அவரிடம் நான் தனியாக சொல்லுவேன் கேட்டால் என்ன நாங்கள் அப்படி பழக்கியிருக்கோம் என்னங்க எனக்கு அது அதுக்கு ஒரு நீண்ட நாளாக ஒரு சின்ன வருத்தம் உண்டு சினிமாவில் இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் தெரியாது உலக அரசியல் பேசுகிறப்ப நான் இன்னைக்கு பூரா உன் பேசுகிறேன் சும்மா சொல்ல இது அது முடியும் என்ன எல்லோரையும் முடியுமா எனக்கு தெரியாது அது நான் சொல்ல முடியாது ஆனால் முடிஞ்சவங்களால அது முடியும் தெரிஞ்சவங்களால அது முடியும் படித்தவங்களால் அது முடியும் ஆராய்ச்சி செய்பவர்களால் அது முடியும் நான் எல்லாம் ஆராய்ச்சி செய்கிறவன் படிக்கிறவன் சின்ன வயசுலேருந்து பன்னெண்டு பதிமூணு வயசில் படிக்க ஆரம்பித்தேன் இன்னும் படிச்சுட்டு தான் இருக்கேன் எழுத ஆரம்பித்தேன் கவிதையில் இன்னும் எழுதிட்டு தான் இருக்க இயக்கப்பாரேன் எழுதி செய்வேன் நடிக்கிறது எழுதுகிறது கதையை எழுதுறது எல்லாம் ஆராய்ச்சி இல்லாமல் எழுத முடியாது உலக அறிவு இல்லாமல் எழுத முடியாது நாட்டு நடப்பு தெரியாமல் எழுத முடியாதுங்க சில பேருக்கு பேச எழுத்தளவுக்கு பேச்சு வராமல் இருக்கலாமே தவிர அவங்களுக்கு விஷயம் தெரியாதுன்னு இல்லை அதை தெளிவாக சொல்லும் கலை கலைக்கு உண்டு கலைஞனுக்கு உண்டு கேப்டன் மறைவுக்கு பிறகு அவருடைய பையன் அரசியல் என் என் சகோதரருடைய மகன் மூத்த சகோதரியனுடைய மகன் அவர் வழியே வருகிறார் வரவேற்போமே முழு மனோஸ்வரர் இல்லையா ஷரத்யன் நண்பர் தான் இல்லைன்னு சொல்லவே இல்லைங்க அவரும் சொல்ல முடியாது நானும் சொல்ல முடியாது அவர் தடங்குவார் நிற்கிறார் மக்கள் முடிவு பண்ணார் அவ்வளோ தேங்க்யூ